ஐ ஐடிக்கா தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு தினம்தோறும் ஆயிரம் பொதுமக்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்கும் அன்னம் தரும் அமுதகரங்கள் என்ற நிகழ்ச்சி சென்னை கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் தினமும் நடைபெற்று வருகிறது. இன்று டிசம்பர் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி அறுபத்தி இருபத்தைந்து அம்பத்தூர் பகுதி பாடிக்குப்பம் பிரதான சாலையில் கொட்டும் மழையிலும் அமுதகரங்கள் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. கொட்டும் மழையிலும் பொதுமக்கள் ஆர்வமுடன் அமுதகரங்கள் நிகழ்ச்சியில் காலை சிற்றுண்டியை வழ வாங்கிக் கொண்டிருக்கின்றனர். அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் திரு ஜோசப் சாமுவேல், மண்டல குழு தலைவர் திரு P K Murthy, D S P Rajagopal மற்றும் வட்ட செயலாளர் நெப்போலியன் ஆகியோர் அமுத காலை சிற்றுண்டியை வழங்கிக் கொண்டிருக்கிறார்.